நீ போகும்போது காப்பார், வரும்போதும் காப்பார், இப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். இயேசு இப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். நீ போகும்போதும் காப்பார், வரும்போதும் காப்பார், இப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். இயேசு இப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். உனக்குதவி ஆண்டவரிடம் இருந்து வரும். வானமும் வையமும் படைத்தவர் அவரே. உனக்குதவி ஆண்டவரிடம் இருந்து வரும். வானமும் வையமும் படைத்தவர் அவரே. உன் கால்கள் இடறவே விடமாட்டார். உன் கால்கள் இடறவே விடமாட்டார். உன்னை காக்கும் தேவன் அவர் உறங்கிட மாட்டார். உன்னை காக்கும் தேவன் அவர் உறங்கிட மாட்டார். நீ போகும்போதும் காப்பார், வரும்போதும் காப்பார், இப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். இயேசு இப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். இஸ்ராயேல் காக்கும் தேவன் அயர்வதில்லை. உன்னை காக்கும் தேவன் அவர் உறங்குவதில்லை. இஸ்ராயேலை காக்கும் தேவன் அயர்வதில்லை. உன்னை காக்கும் தேவன் அவர் உறங்குவதில்லை. தீமையெல்லாம் விலக்கி உன்னை காத்திடுவார். தீமையெல்லாம் விலக்கி உன்னை காத்திடுவார். உன் வலப்புறத்தில் அமர்ந்து உன்னை பாதுகாக்கிறார். உன் வலப்புறத்தில் அமர்ந்து உன்னை பாதுகாக்கிறார். நீ போகும்போதும் காப்பார், வரும்போதும் காப்பார், இப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். இயேசு இப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். நீ போகும்போதும் காப்பார், வரும்போதும் காப்பார், இப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். இயேசு இப்போதும் எப்போதும் உன்னை காப்பார்.